அனைவருக்கும் வணக்கம். P G T R B தேர்வுக்காக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வரலாற்று பாடம் பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் கிளாஸில் சிக்ஸ்த் யூனிட்டில் ஃபஸ்ட்டு டாப்பிக்கான காந்தியடிகளின் இளமை பருவத்திலேருந்து அவர் அரசியலுக்குள்ளே எப்படி வந்தாருன்றதை பார்த்தோம். அதோட தொடர்ச்சியாக நம்ம இப்போ பார்க்க போகிறது ரவுலட் சட்டத்தை தொடர்ந்து வந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையை கண்டித்து ஒத்துழையாமை இயக்கம் காந்திஜியின் தலைமையில் இந்தியாவில் நடக்குது. அதோட முதல் போராட்டமாக, அதாவது ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஸ்டார்ட் ஆகுது. அதோட வன்முறை நிகழ்ச்சி என்று அழைக்கப்பட்ட சௌரி சௌராவை தான் இப்போ நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து சௌரி சௌரா சம்பவம். இது எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ஐந்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள சௌரி சௌரா என்ற இடத்திலிருந்த ஒரு காவல் நிலையத்திற்குள் புகுந்த காங்கிரஸ் ஆதரவாளர்கள் இருபத்தி ரெண்டு காவ காவலர்களை தீயிட்டு கொளுத்துறாங்க. இந்த வன்முறையை எதிர்த்து காந்தியடிகள் ஒரு காரிய கமிட்டியை கூட்டுறாரு. இது எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி பன்னெண்டுல பர்தோலி என்ற இடத்துல காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டப்படுது. இந்த கூட்டத்தில் காந்தி என்ன பண்றாரு, ஒத்துழையாமை இயக்கத்தை கைவிடுமாறு அறிவிக்கிறார். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து அரசியல் நிகழ்வுகளை தடை செய்யும் மட்டுமே ஒத்துழையாமை இயக்கம் நடைபெற வேண்டும் என்று இவர் விரும்புகிறாரு. அதாவது இவர் வந்து அகிம்சா வழியில போராட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறாரு. ஆனா இந்த சௌரி சௌராவின் மூலமாக இருபத்தி ரெண்டு காவலர்கள் உயிரிழந்ததை இவர் கண்டித்து என்ன பண்றாரு, இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை இதுக்கப்புறம் நம்ம தொடர போவதில்லை, நம்ம நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிகழ்வை வந்து என்ன பண்றாங்கன்னா காந்தியின் ஒத்துழையாமை இயக்கத்தை கைவிடுவா கைவிடுமாறு அறிவித்ததை இந்த காந்தியின் இந்த முக்கியமான முடிவை சுபாஷ் சந்திர போஸ் கடுமையா விமர்சிக்கிறாரு. எந்த மாதிரி விமர்சிக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா காந்தியின் இந்த முடிவானது தேசிய பேராபத்து என்று விமர்சிக்கிறாரு. பிரச்சனைக்கு காரணமான காந்தியை காரணம் காட்டிய ஆங்கில அரசு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா அவரை கைது செய்து ஆறு ஆண்டுகள் சிறையில் அடைக்குது. எங்க அடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எரவாடா சிறையில அடைக்கிறாங்க. எனினும் காந்திக்கு ஏற்பட்ட உடல் நல குறைவால் என்ன பண்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல காந்தி விடுதலை செய்யறாரு. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில விடுதலை செய்யப்படுறாரு. இந்த ஒத்துழையாமை இயக்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா லாலா லஜபதி ராய் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. எந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கிறாருன்னு பார்த்தோம்னா கல்வி நிலைய புறக்கணிப்பிற்கு இவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. யாரு? லாலா லஜபதி ராய் கல்வி நிலைய புறக்கணிப்பை எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. சி ஆர் தாஸ் எந்த மாதிரியான எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா நீதித்துறை புறக்கணிப்புக்கு இவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. மதன் மோகன் மாளவியா என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா மதன் மோகன் மாளவியா மற்றும் ஜின்னா என்பவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியரின் சுயராஜ்ய குறிக்கோளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது எப்படி கொஸ்டினா கேட்பாங்க, இது நம்ம இதுக்கு முன்னாடி எல்லாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அதாவது ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தின் போது கல்வி நிலைய புறக்கணிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. லாலா லஜபதி ராய். ஓகேங்களா? உங்களுக்கு புரியும்படி விளக்கமாக சொல்கிறேன். க அதாவது ஒத்துழையாமை இயக்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் யார் என்ற லிஸ்ட்டை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒத்துழையாமை இயக்கத்தின் போது கல்வி நிலைய புறக்கணிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் யார்? லாலா லஜபதி ராய். நீதித்துறை புறக்கணிப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்த யார்? சி ஆர் தாஸ். அதாவது இந்தியரின் சுயராஜ்ய குறிக்கோளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் மதன் மோகன் மாளவியா என்று அழைக்கப்பட்ட எம் எம் மாளவியாவும் முகமது அலி ஜின்னாவும் இந்தியரின் சுயராஜ்ய குறிக்கோளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது சுயராஜ்ய பார்ட்டி, சுயராஜ்ய கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இது கொண்டு வராங்க. காங்கிரஸ் கொள்கையான சட்டமன்ற புறக்கணிப்பில் மாற்ற வேண்டும் என்று கோரியவர்கள் வந்து, அதாவது காங்கிரஸ் கொள்கையான சட்டமன்ற புறக்கணிப்பில் மாற்றம் வேண்டும் என்று கோரியவர்கள், அதாவது மாற்றத்தை விரும்பியோர் ப்ரோ சேஞ்சஸ் என்று அழைக்கப்பட்டனர். இந்த ப்ரோ சேஞ்சஸ் என்று அழைக்கப்பட்ட மாற்றம் விரும்பியோர் யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா சி ஆர் தாஸ், மோதிலால் நேரு, அசி அஜ்மல் கான், விட்டல்பாய் பட்டேல். ஓகேங்களா? இந்த ப்ரோ சேஞ்சஸ் என்று மாற்றத்தை விரும்பிய அணியினர் யார் யாரெல்லாம்னு பார்த்தோம். சி ஆர் தாஸ், மோதிலால் நேரு, அசி அஜ்மல் கான், விட்டல்பாய் பட்டேல் ஆகியோரெல்லாம் ப்ரோ சேஞ்சஸ். இதில் மாற்றம் விரும்பாத முன்னணி தலைவர்கள் யார் யாரெல்லாம், அதாவது நோ சேஞ்சஸ் என்று அழைக்கப்பட்ட மாற்றம் விரும்பாத முன்னணி தலைவர்கள் யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா M A Ansari, E K Rangasamy, Rajaji இவங்கெல்லாம் வந்து நோ சேஞ்சஸ் என்று அழைக்கப்பட்ட மாற்றம் விரும்பாத முன்னணி தலைவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்ல சி ஆர் தாஸ் தலைமையில் நடைபெற்ற கையா காங்கிரஸ் மாநாட்டில் சட்டமன்ற நுழைவு பிரச்சனை இந்த இரு, அதாவது நோ சேஞ்சஸுக்கும் ப்ரோ சேஞ்சஸ்க்கும் இந்த பிரிவு ஏற்படுது. எந்த மாதிரியான பிரிவு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதாவது சி ஆர் தாஸ் தலைமையில் நடைபெற்ற கையா காங்கிரஸ் மாநாட்டில் தான் இந்த பிரிவு ஏற்படுது. சி ஆர் தாஸ் மற்றும் மோதிலால் நேரு ஆகியோர் இந்த மாநாட்டிலிருந்து வெளியேறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுல காங்கிரஸ் கிலாபத் சுயராஜ்ய கட்சி அப்படின்ற கட்சியை இவங்க நிறுவுறாங்க. யார் யாரு? சி ஆர் தாஸும் மோதிலால் நேருவும். எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவங்க என்ன பண்றாங்க, அந்த காங்கிரஸ் மாநாட்டிலிருந்து வெளியேறி என்ன பண்றாங்க, காங்கிரஸ் கிலாபத் சுயராஜ்ய கட்சி என்ற கட்சியை நிறுவுறாங்க. இதன் தலைவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சி ஆர் தாஸ். இதோட செயலாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மோதிலால் நேரு தான் இந்த சுயராஜ் பார்ட்டியோட செயலாளராக இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த தேர்தலில் சுயராஜ்ய கட்சி சிறப்பான முறையில் வெற்றி பெற்றது. மத்திய பாராளுமன்றத்தில் சுயராஜ்ய கட்சியின் தலைவராக இருந்த மோதிலால் நேரு எதிர்கட்சி தலைவராக இவர் செயல்படுறாரு இந்த க வெற்றியின் மூலமாக. சி ஆர் தாஸ் என்ன பண்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் பதினாறாம் தேதியில இறக்குறாரு. அவர் இறப்பிற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர்ல சுயராஜ் கட்சியிலிருந்து விலகி ஜெயகர், கேல்கர் போன்றோர் என்ன பண்றாங்க, இணை கட்சி, அதாவது ரெஸ்பான்சிவ் விசிட் பார்ட்டி என்ற இணை கட்சியை இவங்க ஆரம்பிக்கிறாங்க. சுயராஜ்ய கட்சியிலிருந்து வெளியேறி என்ன பண்றாங்க, இவர் இன்னொரு கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. என்ன கட்சி? இணை கட்சி என்று அழைக்கப்பட்ட, அதாவது ரெஸ்பான்சிவ் விசிட் பார்ட்டி என்று அழைக்கப்பட்ட இணை கட்சியில இவங்க இணையறாங்க. அதாவது சி ஆர் தாஸுக்கு பிறகு இந்த சுயராஜ்ய கட்சி காணாம போகுதுன்றது தான் இவங்க இப்படி சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து லாலா லஜபதி ராய், மதன் மோகன் மாளவியா ஆகியோர் சேர்ந்து என்ன பண்றாங்க, தேசிய கட்சி என்று அழைக்கப்பட்ட நேஷனலிஸ்ட் பார்ட்டி என்பதை உருவாக்குறாங்க. அதாவது தனி கட்சி, அதாவது மொத்தமாக அனைவரும் சேர்ந்து சுயராஜ்ய கட்சியில் இருக்காங்க. அந்த சுயராஜ்ய கட்சி என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா சிஆர் தாஸ் மறைவுக்கு பிறகு இரண்டா பிரியுது. இந்த ஒரு பகுதியினர் ஒன்று சேர்ந்து என்ன பண்றாங்க, ஜெயக்கர் கேல்கர் ஆகிய இருவரும் இணைந்து என்ன பண்றாங்க, இணை கட்சி என்று அழைக்கப்பட்ட ரெஸ்பான்சிவ் விசிட் பார்ட்டி என்ற கட்சியை தோற்றுவிக்கிறாங்க. மீதியான பேர் யாருன்னு பார்த்தோம்னா லாலா லஜபதி ராயும் மதன் மோகன் மாளவியா ஆகியோர் இணைந்து என்ன பண்றாங்க, தேசிய கட்சி என்று அழைக்கப்பட்ட நேஷனலிஸ்ட் பார்ட்டி என்ற க தனி கட்சியை இவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல சுயராஜ்ய கட்சி தேசிய அரசியலிலிருந்து மறையுது. சுயராஜ்ய கட்சியினர் கோரிக்கையின் விளைவாக இரட்டை ஆட்சி செயல்படும் முறையை ஆராய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல முட்டிமன் குழுவை அரசு நியமிக்குது. இந்த முட்டிமன் குழுவில எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. ஓகேங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு Butler, Holdsworth, S C Peel ஆகிய மூன்று உறுப்பினர்களை கொண்ட பட்லர் கமிட்டியை அரசு நிறுவுது. அந்த பட்லர் கமிட்டியின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய சுதேசிய அரசுகளுக்கும் பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கும் இடையேயான நல்லுறவை ஆய்வு செய்வதே இந்த பட்லர் கமிட்டியின் முக்கிய நோக்கமாக பார்க்கப்படுது. இந்த கமிட்டி தன்னுடைய அறிக்கையை எப்படி சமர்ப்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பதினாறு மாநிலங்களில் ஆய்வு ஆய்வு செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த அறிக்கையை இது சமர்ப்பிக்குது. இந்த கமிட்டி எப்படி அழைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய மாநிலங்களின் குழு என்று அழைக்கப்படுது. ஓகேங்களா. இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சைமன் குழு. இந்த சைமன் குழு எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. நம்ம இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம், காந்தியடிகளோட சகாப்தம் பார்த்துட்டு இருக்கோம். காந்தியடிகளின் சகாப்தத்தில் அடுத்தடுத்து நடக்கின்ற அரசியல் நிகழ்வுகளை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து சைமன் குழு. இது எப்போ நடக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தத்தின்படி உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு எவ்வாறு செயல்படுகிறது என்பதையும் இரட்டை ஆட்சியின் நிறை குறைகளை பற்றியும் ஆராய்ந்து அறிக்கைகள் அளிக்கவும் ஏதுவாக இந்த சைமன் குழு அமைக்கப்படுது. இந்த இந்த சைமன் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அமைக்கப்படுது. இந்த சைமன் குழு அமைக்கப்படுவதற்கு முக்கிய முகாந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தம் கொண்டு வரப்படுது. அந்த சட்டத்தின் மூலம் ஏற்படுத்தப்பட்ட அரசியல் அமைப்பு எவ்வாறு செயல்படுகிறது என்பதை ஆராயவும் இரட்டை ஆட்சியின் நிறை குறைகளை பற்றி ஆராய்ந்து அறிக்கைகள் கொடுக்கவும் தான் இந்த சைமன் குழு அமைக்கப்படுது. இந்த குழுவை இந்திய விவகா விவகார செயலரான பிர்கன் எட் பிரபு ஏழு பேர் கொண்ட ஆங்கில பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழுவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல நவம்பர்ல இவர் நியமிக்கிறாரு. இதற்கு தலைமை தாங்கிய பிரிட்டிஷ் லிபரல் கட்சியை சார்ந்த சர்ஜான் சைமன் தான் இந்த குழுவோட தலைவராக நியமிக்கப்படுறாரு. இந்த குழுவில் வந்து இந்தியர்கள் எவரும் இல்லாததால் இந்த குழுவிற்கு இந்தியாவில் பயங்கர எதிர்ப்பு தெரிவிக்கப்படுது. இந்த இந்த குழு வந்து இந்திய சட்டப்பூர்வ குழு, அதாவது இந்த குழு எப்படி அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா சைமன் குழு இந்திய சட்டப்பூர்வ குழு என்று அழைக்கப்படுகிறது. இந்திய சட்டப்பூர்வ குழு என்று அழைக்கப்பட்ட குழு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்திய சட்டப்பூர்வ குழு என்று அழைக்கப்பட்ட குழு சைமன் குழுன்றதை நீங்க ஞாபகம் வச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பரில் நடந்த சென்னை காங்கிரஸ் மாநாட்டில் சைமன் குழுவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்க தீர்மானம் செய்யப்பட்டது இந்திய முக்கிய பிரமுகர்களால். சரி, இந்த சைமன் குழுவிற்கு எதிர்ப்பு காட்டாத அமைப்புகள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா நீதி கட்சி, முஸ்லீம் லீக்கின் முகமது சபி, பஞ்சாப் யூனியன் கட்சி, இந்த மூணு கட்சியும், அதாவது நீதி கட்சி, முஸ்லீம் லீக்கின் முகமது சபி, பஞ்சாப் யூனியன் கட்சி, இந்த மூணு கட்சியும் தான் சைமன் குழுவிற்கு எதிர்ப்பு காட்டவில்லை என்று கூறப்படுது. இந்த குழு இந்தியாவுக்கு இரண்டு முறை வருகை தந்தது. அந்த இரண்டு முறை சைமன் குழு வந்து இந்தியாவுக்கு இரண்டு முறை வருகை வருகை தருது. எந்தெந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா பிப்ரவரி மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இடையே முதல் முறையாகவும், அக்டோபர் இருபத் அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை இரண்டாவது முறையாகவும் சைமன் குழு இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி மூணுல பம்பாய் வந்து சைமன் குழு வருது. இந்த குழுவுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடந்தபோது பஞ்சாப் சிங்கம் என்று அழைக்கப்பட்ட லாலா லஜபதி ராய் சாண்டர்ஸ் என்ற ஆங்கில அதிகாரியால் கொல்லப்படுறாரு. அதாவது இந்த குழு இந்தியாவிற்கு வரும்போது ஆர்ப்பாட்டம் நடக்குது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட லாலா லஜபதி ராய் ஆங்கில அதிகாரியான சாண்டர்ஸ் என்பவரால் சாண்டர்ஸ் என்று அழைக்கப்பட்ட அதிகாரியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு நவம்பர் பதினேழாம் தேதி கா தாக்கப்பட்டு மரணம் அடைகிறாரு லாலா லஜபதி ராய். இந்த லாலா லஜபதி ராய் மரணம் அடைந்ததை கேள்விப்பட்ட பகத்சிங் என்ன பண்றாரு, சாண்டர்ஸை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு டிசம்பர் பதினேழுல சுட்டு கொன்னுடுறாரு. இந்த விஷயங்க இந்த விஷயத்தை விசாரிக்க விசாரித்த ஆங்கில அரசு என்ன பண்ணுது, பகத்சிங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று டிசம்பர் இருபத்தி மூணுல தூக்கிலிட தூக்கில போட்டுருது. பகத்சிங்கை தூக்கில் போடப்பட்ட வருஷம் நாள் எது அப்படி எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மார்ச் இருபத்தி மூணு தான் பகத்சிங் தூக்கில போட்டுறாங்க. ஓகேங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது மார்ச் முப்பத்தி ஒண்ணுல பம்பாயை விட்டு இந்த குழு திரும்ப போயிடுது. ஏன்னா இந்தியா முழுக்கும் சைமன் குழுக்கு எதிரான போராட்டங்களும் வன்முறைகளும் நடைபெற்றதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது மார்ச் முப்பத்தி ஒண்ணுல பம்பாயை விட்டு சைமன் குழு போயிடுது. ஓகேங்களா. இந்த குழு தனது அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மே மாசத்துல வெளியிடுது. இந்த குழு பரிந்துரையின்படி தான் வட்டமேசை மாநாடுகளை ஆங்கில அரசு லண்டனில் கூட்டியது. இதை தொடர்ந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நேரு அறிக்கை, அதாவது சைமன் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வருது, போயிடுது, போயிட்டு அதோட அறிக்கையை கொடுக்குது. இதுக்கிடையில என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நேரு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இந்திய விவகார செயலாளரான பிர்கன் ஹேட் என்பவர், அதாவது பிர்கன் ஹேட் பிரபு என்பவர் என்ன பண்றாரு, ஒரு சவாலை விடுக்கிறாரு. என்ன சவால் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களால ஒரு அரசியல் அறிக்கையை தயார் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவாலை விடுறாரு. அவருடைய சவாலை ஏற்ற இந்தியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு மே பத்தொன்பதுல நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் மோதிலால் நேருவை தலைவராக கொண்டு பத்து பேர் கொண்ட குழுவை இவங்க அமைக்கிறாங்க. அந்த குழு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியர்களுக்கான ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை இந்த குழு இயற்றி வெளியிடுது. அந்த அந்த அறிக்கை தான் நேரு அறிக்கை என்று அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் பத்தாம் நாள் இந்த அறிக்கை சமர்ப்பி சமர்ப்பிக்கப்படுது. இதற்கிடையில என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பட்டேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பர்தோலி என்ற இடத்தில் வரிகொடா இயக்கத்தை நடத்தி வெற்றி காண்றாரு பட்டேல் என்பவர்.
இந்த இதை தொடர்ந்து அரசியல் நிகழ்வாக பார்க்கப்படுது என்ன அப்படின்னா ஜின்னாவின் பதினான்கு அம்ச திட்டம். இந்த ஜின்னாவின் பதினான்கு அம்ச திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வெளியிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டெல்லியில் நடந்த முஸ்லீம் லீக் கூட்டத்தில் நேரு அறிக்கையை நிராகரிப்பது என முடிவு செய்யப்படுது. இந்த அறிக்கையை அடிப்படையாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது மார்ச் இருபத்தி எட்டுல டெல்லியில் தனது பதினான்கு அம்ச திட்டத்தை ஜின்னா வெளியிடுறாரு. ஏன்னா நேரு அறிக்கையில் காணப்பட்ட கோரிக்கைகள் வந்து முஸ்லிம்களுக்கு எதிராக இருக்கிறதுனால ஜின்னா என்ன பண்றாரு, நேரு அறிக்கையை தளர்த்தி என்ன பண்றாரு, இவர் ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. இதுதான் ஜின்னாவின் பதினான்கு அம்ச அறிக்கை என்று அழைக்கப்படுகிறது. ஆனா ஆங்கில அரசு நேரு அறிக்கையையும் பதினான்கு அம்ச திட்டத்தையும் ஏற்கவில்லை. நேரு தலைமையிலான அறிக்கையும் ஆங்கில அரசு எடுத்துக்கல, ஜின்னாவின் பதினான்கு அம்ச திட்டத்தையும் ஆங்கில அரசு ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இதனிடையே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜூலை இருபத்தி ஒன்பதுல இந்திய முஸ்லிம்கள் என்ன பண்றாங்கன்னா காங்கிரஸ் முஸ்லிம் கட்சி என்பதனை மும்பையில உருவாக்குறாங்க. அதன் முதல் மாநாடு அகில இந்திய தேசிய முஸ்லிம்கள் கட்சி மாநாடு அலகாபாத் அலகாபாத்ல நடக்குது. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தலைமையில தான் இந்த அலகாபாத் மாநாடு நடக்குது. இது எப்போ நடக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நடக்குது. அடுத்து நம்ம பார்க்க போறது இர்வின் பிரகடனம். இந்த இர்வின் பிரகடனம் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது மேல நடைபெற்ற பிரிட்டிஷ் பாராளுமன்ற தேர்தலில் தொழிற்கட்சி சார்பில் வெற்றி பெற்று ராம்சே மெக்டொனால்டு என்ன பண்றாரு, பிரதமராக ஆகிறாரு. இந்திய வைஸ்ராயான இர்வின் பிரபு இந்தியாவுக்கு டொமினியன் அந்தஸ்து வழங்கும் பிரகடனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அக்டோபர் முப்பத்தி ஒண்ணுல வெளியிடுறாரு. இந்த பிரகடனம் வந்து எவ்வாறு அழைக்கப்படுது, அதாவது இர்வின் பிரபுவால் கொண்டு வரப்பட்ட டொமினியன் அந்தஸ்து வழங்கும் பிரகடனம் எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா தீபாவளி பிரகடனம் என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? தீபாவளி பிரகடனம் என்று அழைக்கப்பட்ட பிரகடனம் எது? இர்வின் பிரபுவால் கொண்டு வரப்பட்ட டொமினியன் அந்தஸ்து வழங்கும் பிரகடனம் என்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது நவம்பர் ரெண்டுல காங்கிரஸ் தலைவர்கள் கையெழுத்திட்ட டெல்லி மெனிபெஸ்டோ என்ற அறிக்கையை வெளியிடுறாங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வட்டமேசை மாநாடு வந்து இந்தியாவுக்கு டொமினியன் அந்தஸ்து வழங்கும் அடிப்படையில் தான் இந்த வட்டமேசை மாநாடு கூட்டப்பட வேண்டும் என்று காங்கிரஸ் வந்து இர்வினிடம் கோரிக்கை வைக்குது. ஆனா இர்வின் பிரபு என்ன பண்றாரு, அந்த கோரிக்கையை நிராகரிக்கிறாரு. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது லாகூர் காங்கிரஸ் மாநாடு. இந்த லாகூர் காங்கிரஸ் மாநாடு எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல லாகூர் காங்கிரஸ் மாநாடு நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர்ல ராவி ஆற்றங்கரையில இருந்த லாகூர் நகரில காங்கிரஸ் மாநாடு ஜவஹர்லால் நேரு தலைமையில ஒன்று கூடுது. இந்த மாநாட்டில் தான் பூர்ண சுயராஜ்யம் என்ப தீர்மானம் நிறைவேற்றப்படுது. ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பூர்ண சுயராஜ்ய தினம் அனு அனுசரிக்கப்பட வேண்டும் என்ற முடிவும் இந்த மாநாட்டில் தான் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது சட்ட மறுப்பு இயக்கம். இந்த சட்ட மறுப்பு இயக்கம் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி முப்பத்தி ஒண்ணுல காந்தி தனது பொருளாதார மாற்றம் குறித்த பதினோரு திட்டத்தினை பதினோரு அம்ச திட்டத்தினை வெளியிடுறாரு. இதற்கு வைஸ்ராயான இஸ்வின் பிரபு இசைவு தெரிவிக்கவில்லை. அதனால் இறுதி வரை போராட்டத்தில் ஈடுபட காந்தி முடிவு செய்கிறாரு. மார்ச் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் காந்தி தனது எழுபத்தி எட்டு ஆதரவாளர்களுடன் சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டிக்கு பயணத்தை துவங்குறாரு. இருபத்தி நான்கு நாட்களுக்கு பிறகு ஏப்ரல் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல முன்னூத்தி எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ந நடந்து தண்டி கடற்கரை அடைந்த காந்தி என்ன பண்றாரு, தடையை மீறி உப்பு அள்ளி உப்பு சட்டத்தை மீறி சத்தியாகிரகத்தை இவர் துவங்கி வைக்கிறாரு. ஜேபி கிருபாலினி இப்பயணத்தின் போது காந்திக்கு உறுதுணையா இருக்கிறாரு. தமிழ்நாட்டில் இது யாரோட தலைமையில நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் திருச்சி முதல் வேதாரண்யம் வரையிலான சத்தியாகிரக போராட்டம் நடக்குது ராஜாஜியோட தலைமையில. ஓகேங்களா. அடுத்து சட்ட மறுப்பு இயக்கம் அந்த ச சத்தியாகிரகங்கள் தமிழ்நாட்டில் தவிர்த்து வேற எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கேரளாவில் கேளப்பன் தலைமையில் கோழிக்கோடு முதல் பையனூர் வரை சத்தியாகிரகம் நடைபெறுது. தமிழ்நாட்டில் திருச்சியிலிருந்து வேதாரண்யம் வரைக்கும் ராஜாஜி தலைமையில் நடக்குது. கேரளாவில் கேளப்பன் தலைமையில் கோழிக்கோடு முதல் பையனூர் வரை சத்தியாகிரகம் நடைபெறுது. சூரத்தில் வந்து தர்சனா உப்பு மண்டி வந்து யாரோட தலைமையில் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சூரத் அருகில் இருந்த தர்சனா உப்பு மண்டி சரோஜினி நாயுடு தலைமையில் நடைபெறுது. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல சூர்யாசேன் என்ற இளம்பெண் தலைமையில் வங்காளத்தில் சிட்டகாங் என்ற இடத்தில் இருந்த ஆங்கிலேயரின் படைக்கலன்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மே நான்கில் காந்தி கைது செய்யப்பட்டு பூனாவில் உள்ள எரவாடா சிறையில் அடைக்கப்படுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று கராச்சியில காங்கிரஸ் மாநாட்டில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று கராச்சி காங்கிரஸ் மாநாட்டில் சட்ட மறுப்பு இயக்கம் கைவிடப்படுது. அடிப்படை உரிமைகள் மீதான தீர்மானமும் இந்த மாநாட்டில் தான் நிறைவேற்றப்படுது. இம்மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வல்லபாய் பட்டேல் தலைமை தாங்குறாரு. எல்லை காந்தி எனப்பட்ட கான் அப்துல் கஃபார் கான் என்பவரின் தொண்டர்களான குடாய்கிட் மார்க்கர் என்று அழைக்கப்பட்ட செஞ்சட்டையினர் என்ன பண்றாங்க, பெசாவர் எல்லை பகுதியில் சத்தியாகிரகத்தில் ஈடுபடுறாங்க. அதாவது எல்லை காந்தி என்று அழைக்கப்பட்ட கான் அப்துல் கஃபார் கான் என்பவரின் தொண்டர்களான குடாய்கிட் மார்க்கர் மற்றும் செஞ்சட்டையினர் என்ன பண்றாங்க, பெசாவர் எல்லை பகுதியில் சத்தியாகிரகத்தில் ஈடுபடுறாங்க. அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போற இது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சட்ட மறுப்பு இயக்கங்களை தொடர்ந்து முதல் வட்ட மேஜை மாநாடு நடைபெறுது. இந்த முதல் வட்ட மேஜை மாநாடு எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது சட்ட மறுப்பு இயக்கங்கள் நடைபெற்று கொண்டிருக்குது. சட்ட மறுப்பு இயக்கங்கள் நடைபெறும் போதே முதல் வட்ட மேஜை மாநாடு நடைபெறுது. அதாவது சட்ட மறுப்பு இயக்கங்கள் முடிவுக்கு வரும் முன்னரே முதல் வட்ட மேஜை மாநாடு நடைபெறுது. எங்க நடைபெறுது அப்படின்னு பார்த்தோம்னா லண்டனில் நடைபெறுது. எப்போ நடைபெறுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நவம்பர் பன்னெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஜனவரி பத்தொன்பது வரை இந்த முதல் வட்ட மேஜை மாநாடு லண்டனில் நடைபெறுது. மாநாட்டுக்கு பிரிட்டிஷ் பிரதமர் ராம்சே மெக் மெக்டொனால்ட் வந்து தலைமை தாங்குறாரு. இந்த மாநாட்டில் காங்கிரஸ் கலந்து கொள்ளலை. அதாவது இந்த மாநாட்டில் காங்கிரஸ் கலந்துக்கல. அப்போ யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அம்பேத்கர் வந்து முதல் வட்ட மேஜை மாநாட்டில் கலந்துக்கிறாரு. அவரை தொடர்ந்து இந்து மகா சார்பில் எம் ஆர் ஜெயகர் என்பவரும் கலந்துக்கிறாரு. இந்த மாநாட்டின் முடிவில் காந்திக்கும் இர்வினுக்கும் ஒப்பந்தம் நடக்குது. இதுதான் காந்தி இர்வின் ஒப்பந்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நடக்குது. மார்ச் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இந்திய வைஸ்ராய் என்று அழைக்கப்பட்ட இர்வின் பிரபு மற்றும் காந்தியிடையே இந்த உடன்பாடு ஏற்படுது. இந்த உடன்பாடு முடிவில் கைது செய்யப்பட்ட அனைவரும் விடுதலை செய்ய வேண்டும் என்று காந்தி கோ கோரிக்கை வைக்கிறாரு. காந்தி இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொள்றாரு. ஏன்னா முதல் மாநாட்டில் வந்து காந்தி கலந்துக்கல. இவர் என்ன பண்றாரு, கோரிக்கை வைக்கிறாரு. என்ன கோரிக்கை வைக்கிறாருன்னா, இந்த சட்ட மறுப்பு இயக்கங்களை தொடர்ந்து நிறைய இந்தியர்கள் கைது செய்யப்பட்டாங்களே, அந்த கைது செய்யப்பட்ட இந்தியர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த இர்வின் கிட்ட காந்தி வைக்கிறாரு. இதனால என்ன பண்றாரு, அவரு அந்த கோரிக்கையை ஏற்று இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் காந்தி கலந்துக்கிறாரு. இந்த இரண்டாவது வட்டமேஜை மாநாடு எப்போ எங்க நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று செப்டம்பர் ஏழு முதல் டிசம்பர் ஏழு வரை இந்த இரண்டாவது வட்டமேஜை மாநாடு நடைபெறுது. இந்த மாநாட்டில் காந்தி கலந்துக்கிறாரு. மேலும் இந்த கா இந்த இந்த மாநாட்டில் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க காந்தியை தொடர்ந்து அப்படின்னு பார்த்தோம்னா முகமது இக்பால், அம்பேத்கர், சரோஜினி நாயுடு இந்த மாநாட்டில் கலந்துக்கிறாங்க. இந்த மாநாட்டில் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் பிரதானமாக விவாதிக்கப்படுது. இந்த மாநாட்டில் தான் இந்தியா சுயாட்சி பற்றி எந்த முடிவும் எட்டப்படவில்லை. ஆனால் காந்தி என்ன பண்றாரு, அதாவது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை முன்வைத்தே இந்த மாநாடு நடைபெறுதா இவர் நினைச்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்தியா சுயாட்சி பற்றி எந்த முடிவும் இந்த மாநாட்டில் எடுக்கப்படாததால காந்தி வருத்தத்தோட இந்தியா திரும்புறாரு. அடுத்து நம்ம பார்க்க போறது மூன்றாவது வட்டமேஜை மாநாடு. முதல் வட்டமேஜை மாநாடும் தோல்வியில முடியுது, இரண்டாம் வட்டமேஜை மாநாடும் தோல்வியில முடியுது. அடுத்து நம்ம பார்க்க போறது மூன்றாம் வட்டமேஜை மாநாடு. இது எப்போ எங்க நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா லண்டன்ல தான் நடக்குது. எப்போ நடக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் இருபத்தி நான்கு வரை நடைபெற்றது. காங்கிரஸில் இதுல கலந்து கொள்ளவில்லை. நாற்பத்தி ஆறு பிரிட்டிஷ் விசுவாசிகள் மட்டுமே இந்த மாநாட்டில் கலந்துக்கிறாங்க. வட்டமேஜை மாநாடுகளின் முடிவுகள் உள்ளடக்கிய வெள்ளை அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு மார்ச்சில் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த வெள்ளை அறிக்கையின்படி தயாரிக்கப்பட்டது. இந்த வெள்ளை அறிக்கையின்படி கொண்டு வரப்பட்டது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசாங்க சட்டம் என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? இந்த மூன்றாம் வட்டமேஜை மாநாட்டில் இன்னொரு முக்கியமான விஷயம் நடைபெறுது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், வகுப்பு வாரி தீர்வு என்று அழைக்கப்படுது. இது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல தான். பிரிட்டிஷ் பிரதமர் சட்ட மறுப்பு இயக்கம் இந்தியாவில் நடைபெற்று கொண்டு இருக்கும்போது பிரிட்டிஷ் பிரதமர் என்ன பண்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல ஆகஸ்ட் பதினேழுல தனது வகுப்பு வாரி தீர்வை அறிவிக்கிறாரு. இதன்படி ஐ இந்தியாவில் உள்ள ஐரோப்பியர் சீக்கியர்களுக்கு தனித்தனி தொகுதிகள் வழங்கப்படும். அதாவது அந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் எதை முன்னிறுத்து வெளியிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவில் உள்ள ஐரோப்பியர் சீக்கியர்களுக்கு தனித்தனி தொகுதிகள் வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிடுறாங்க. தாழ்த்தப்பட்டோருக்கும் தனி தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்று இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் சொல்லுது. இது காந்தி என்ன பண்றாரு, இதை எதிர்த்து சாகும் வரை உண்ணாவிரதம் மேற்கொள்றாரு.
இதுக்கிடையே என்ன என்ன நடக்குதுன்னா பூனா ஒப்பந்தம் நடக்குது. இந்த பூனா ஒப்பந்தம் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல நடக்குது. காந்தி என்ன பண்றாரு, தனது உண்ணாவிரதத்தின் ஆறாவது நாளான இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல அம்பேத்கர் மற்றும் காந்தி இடையே ஒப்பந்தம் ஏற்படுது. ஒப்பந்தம் கையெழுத்தாது. இந்த பூனா ஒப்பந்தத்தின்படி தாழ்த்தப்பட்டோருக்கு பொது தொகுதியில் இடம் ஒதுக்க முடிவு செய்யப்படுது. அதாவது சீக்கியர்களுக்கு, ஐரோப்பியர்களுக்கு, தாழ்த்தப்பட்டோருக்கு தனித்தனி ஒதுக்கீடுகள் வழங்கப்பட்ட வகுப்பு வாரி பிரதிநிதித்துவை எதிர்த்து, வகுப்பு வாரி தீர்வை எதிர்த்து காந்தியடிகள் உண்ணாவிரதத்தை மேற்கொண்டதுனால காந்திக்கும் அம்பேத்கருக்கும் என்ன பண்ணுது, பூனா ஒப்பந்தம் ஏற்படுது. அந்த பூனா ஒப்பந்தத்தின்படி தாழ்த்தப்பட்டோருக்கு தனி இது இடஒதுக்கீடு என்பதை தவிர்த்து பொது தொகுதியில் இடஒதுக்கீடு செய்ய முடிவு செய்யப்படுது. அதை தொடர்ந்து நம்ம அந்த பூனா ஒப்பந்தத்தை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காங்கிரஸ் அமைச்சரவை. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து இந்திய அரசு சட்டம் இயற்றப்பட்டது இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நடந்த தேர்தலில் காங்கிரஸ் பல மாநிலங்களில் பதவி வகிக்குது. அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிற அடுத்த டாபிக் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் நன்கொடை. இந்த ஆகஸ்ட் நன்கொடை எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல நடக்குது. ஆகஸ்ட் எட்டுல சிம்லாவில் வைஸ் அதாவது ஆகஸ்ட் எட்டாம் நாள் சிம்லாவில் வைஸ்ராய் லின்லித்கோ பிரபு ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு. அந்த அறிவிப்பு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியர்களுக்கு டொமினியன் தகுதி வழங்குவதே பிரிட்டிஷ் அரசின் முக்கிய நோக்கம் என்று அந்த அறிக்கை குறிப்பிடுது. ஆனால் அந்த லின்லித்கோவின் அறிக்கையை காங்கிரஸ் ஏற்கவில்லை. அதைத் தொடர்ந்து தனிநபர் சத்தியாகிரகம் நடக்குது. எப்போ நடக்குதுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நடக்குது. தனிநபர் சத்தியாகிரகத்தை முதன் முதலில் தொடங்கி தொடங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வினோபா பாவே. இது ஆல்ரெடி கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. தனிநபர் சத்தியாகிரகத்தை முதலில் துவக்கியவர் வினோபா பாவே ஆவார். இது கொஸ்டினாக கேட்டிருக்காங்க, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவர் என்ன பண்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அக்டோபர் பதினேழுல வார்தாவுக்கு அருகில் பவுனா கிராமத்துல போர் எதிர்ப்பு பிரச்சாரம் செய்து சத்தியாகிரகத்துல வினோபா பாவே ஈடுபடுறாரு. இவருக்கு பின் இரண்டாவதாக ஜவஹர்லால் நேரு இந்த சத்தியாகிரகத்தை தோக்குறாரு. இருவரும் என்ன பண்றாங்க, ஆங்கில அரசால கைது செய்யப்படுறாங்க. இந்த சத்தியாகிரகம் டெல்லி சலோ சத்தியாகிரகம் என்றும் அழைக்கப்படுகிறது. டெல்லி சலோ சத்தியாகிரகம் என்று அழைக்கப்பட்ட போராட்டம் எது? தனிநபர் சத்தியாகிரக போராட்டம் என்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று இறுதி வரை நீடித்த இந்த சத்தியாகிரகத்தில் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்படுறாங்க. அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போற டாபிக் எது அப்படின்னு பார்த்தோம்னா கிறிஸ்து தூதுக்குழு வருகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல தான் கிறிஸ்து தூதுக்குழு இந்தியா வருது. இந்திய தேசிய லிபரல் ஃபெடரேஷன் என்ற கட்சி சார்பில் பிரிட்டிஷ் பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு ஒரு கோ வேண்டுகோள் விக்க விடுக்கிறாங்க. இந்த திட்டம் வந்து சாப்ரு திட்டம் என்று அழைக்கப்படுது. சாப்ரு திட்டத்தின்படி இந்தியாவுக்கு டொமினியன் அந்தஸ்து தர வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்படுது. மேலும் ஜப்பான் இந்தியாவை தாக்கும் என்ற பயமும் பிரிட்டனுக்கு ஏற்படுது. இந்த ஒரு விஷயம்தான், அதாவது ஜப்பான் வந்து இந்தியாவை தாக்கும் என்ற பயமும் கிரிப்ஸ் தூதுக்குழு இந்தியா வரத்துக்கு முக்கிய கா உடனடி காரணமாக பார்க்கப்படுது. சர் ஸ்டாபோர்ட் கிரிப்ஸ் என்பவர் தலைமையில் தான் இந்த குழு வருது. இங்கிலாந்தின் போர்க்கால அமைச்சரின் உறுப்பினராக உறுப்பினர் இருந்தவர் தான் இந்த சர் ஸ்டாபோர்ட் கிரிப்ஸ் என்பவர். இவர் தலைமையில் தான் தூதுக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மார்ச் இருபத்தி மூணுல இந்தியா வருது. இந்த குழு அமைச்சரவை திட்டத்தை மார்ச் முப்பதுல வெளியிடுது. அதன்படி இந்தியாவுக்கு டொமினியன் அந்தஸ்து வழங்கப்படும் என்றும் இரண்டாம் உலகப் போர் முடிந்த பின் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒன்று ஏற்படுத்தப்படும் என்று இந்த கிரிப்ஸ் தூதுக்குழு தன்னுடைய அறிவிப்பை வெளியிடுது. இந்த குழுவின் திட்டத்தை காந்திஜி எப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முஸ்லீம் லீக் தனி பாகிஸ்தான் அமைக்க வழங்கப்பட்ட அழைப்பிதை என்று இதை இவர் விமர்சிக்கிறாரு காந்திஜி. இது இன்னொரு விஷயமா விச விமர்சனம் பண்றாரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காந்தி இந்த கிரிப்ஸ் தூதுக்குழுவை திவாலாகி கொண்டிருக்கும் வங்கிக்கு வழங்கப்பட்ட பின் தேதியிட்ட காசோலை என்றும் விமர்சனம் செய்கிறாரு. இந்த மாதிரியும் சொல்றாரு. வேற ஒன்றும் என்ன எதுவும் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முஸ்லீம் லீக் தனி பாகிஸ்தான் அமைக்க வழங்கப்பட்ட அழைப்பிதை என்றும் இந்த கிரிப்ஸ் தூதுக்குழுவை காந்தி விமர்சனம் செய்கிறாரு. இந்த இதன் மூலியமா இவர் என்ன பண்றாரு, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை தொடங்குறாரு. இதனால என்ன நடக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஏப்ரல் பன்னெண்டுல கிரிப்ஸ் தூதுக்குழு என்ன பண்ணுது, ஏமாற்றத்துடன் இந்தியா விட்டு வெளியே போகுது. இது வரைக்கும் காந்தியடிகள் சகாப்தத்துல அரசியல் நிகழ்வுகளை கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்கோம். இதோட தொடர்ச்சியை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.